வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. வணக்கம். கார்த்திகை மாத ராசி பலன்களை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ராசி தனுசு ராசி. இந்த மாதம் பரணி தீபம், கார்த்திகை மகாதீபம் ஆகிய விசேஷங்கள் வரவிருக்கின்றன. அனைவரும் வீட்டில் வீடெங்கும் விளக்கேற்றி வீடு முழுவதும் ஒளிரச் செய்து அதுபோல் உங்கள் வாழ்க்கையும் ஒளி வீச என் வாழ்த்துக்கள். வருகின்ற 16/11/2024 அன்று சனிக்கிழமை சூரிய பகவான் துலாம் ராசியிலிருந்து உங்கள் ராசிக்கு 12ஆம் இடமான விருச்சிக ராசியில் புதனுடன் சேர்ந்து அமரவிருக்கிறார். இந்த நாள் தான் கார்த்திகை 1ஆம் தேதி. உங்கள் ராசிக்கு 3இல் உபஜய ஸ்தானத்தில் சனி பகவான், 4இல் தாய் கல்வி ஸ்தானத்தில் ராகு பகவான், ருண ரோக சத்ரு ஸ்தானத்தில் குரு பகவான், அவர் உங்கள் ராசிநாதனும் கூட. ஆயுள் ஸ்தானத்தில் 8ஆம் இடத்தில் நீச்சமடைந்த நிலையில் செவ்வாய் பகவான், 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்தில் கேது பகவான், உங்கள் ராசியிலேயே சுக்கிர பகவான். பின்பு 18ஆம் தேதியன்று உங்கள் ராசிக்கு 2ஆம் இடமான குடும்ப ஸ்தானத்திற்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். இதனால் இந்த மாதம் உங்கள் ராசியில் என்ன நற்பலன்கள் என்பதை பார்க்கலாம். 1 மற்றும் 2இல் சுக்கிர பகவான் அமர்வதாலும் சுக்கிரன் 6ஆம் வீட்டிற்கும் 11ஆம் வீட்டிற்கும் அதிபதியாகிறார். உயர் வாகனங்கள் வாங்க நினைப்பவர்களின் முயற்சி வெற்றி பெறும். கல்வியில் முன்னேற்றம், கணிதத்தில் திறமையும் பெறுவர். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். நல்ல சந்ததிகள் ஏற்படும். புதிய பதவிகளும் உத்தியோகத்தில் அந்தஸ்தும் உண்டாகும். உங்கள் தொழில் உங்கள் திறமை முன்னேற்றம், தனவிருத்தி உண்டாகும். ஆனால் பற்றாக்குறையும் இருந்து கொண்டே இருக்கும். நோய் நீங்கி ஆரோக்கியம் உண்டாகும். அரசாங்க விருதுகள் கிடைக்கும். 3இல் நிற்கும் சனி பகவானால் நோய்கள் நீங்கி ஆரோக்கியம் உண்டாகும். எல்லா காரியங்களும் வெற்றி அடையும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, அந்தஸ்து உயர்வு, விரும்பிய இடமாற்றம் ஆகியவை கிடைக்கப்பெறும். அஷ்டலட்சுமி கடாட்சம் ஏற்படும். ராஜயோகத்திற்கு இணையான யோகம் உண்டாகும். உடன் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்டம் ஏற்படும். நண்பர்கள் உதவுவார்கள். நல்ல பணியாளர்கள் அமைவார்கள். பாக்கிய விருத்தி ஏற்படும். சனி பகவான் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்திற்கு அதிபதியும் ஆவார். குடும்ப குதர்க்கம் ஏற்பட்டு மறையும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் அவஸ்தைகள் உண்டாகும். குரு பகவான் 6ஆம் இடத்தில் அமர்ந்திருந்தாலும் அவர் பார்வைப்படும் இடங்களான 10, 12, 2 ஆகிய இடங்களை பலம் பெறும். குடும்பத்தில் படிப்படியாக மகிழ்ச்சி அதிகரிக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றும் முயற்சியில் வெற்றி பெறும். உங்கள் வார்த்தையில் கனிவும் மரியாதையும் அதிகரிக்கும்.
ஜீவன தொழில்கள், வியாபாரம், தொழில் போன்றவை படிப்படியாக முன்னேற்றம் காணும். இழந்த உங்கள் கௌரவம் மீண்டு வரும். விரயங்கள் படிப்படியாக குறைய பழைய கடன்கள் அடைப்பீர்கள். 12இல் அமர்ந்திருக்கும் சூரியன் மற்றும் புதனால் மனச்சங்கடங்கள் உண்டாகும். உற்றார் உறவினருடன் மனக்கசப்பு உண்டாகும். வேளா வேளைக்கு வாய்க்கு ருசியான உணவு கிடைக்காது. காரிய தடைகள் உண்டாகும். துணையின் உடல்நிலை பாதிக்கப்படும். மன உளைச்சல் உண்டாகும். செயல்களில் சுறுசுறுப்பு மறைந்து மந்தநிலை ஏற்படும். நோய் நொடிகள் ஏற்படும். தேவையில்லாத தண்ட செலவுகள் ஏற்படும். தகப்பனாருக்கு அதிர்ஷ்டம், நோய் ஆகியவை உண்டாகும். மன கஷ்டம், சொத்து நஷ்டம் உண்டாகும். தான் வாழ்ந்த வீட்டை விட்டு வெளியேற நேரிடும். ஆயுள் ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கும் நீச்ச செவ்வாயால் கெட்ட பெயர் உண்டாகும். மற்றவர்கள் நிர்பந்தத்திற்கு ஆளாக நேரிடும். தொழிலில் படிப்படியாக முன்னேற்றம் ஏற்படும். வருவாய் சீரானதாக இருக்கும். வெற்றிகரமாக காரியங்களை செய்து முடிப்பீர்கள். பேராசை பெருநஷ்டம் என்பதை உணர்ந்து உங்களை மாற்றிக்கொள்வீர்கள். குழந்தைகளின் மேல் அதிக அக்கறை காட்டுவீர்கள். சகோதர உதவி கிடைக்கும். 5இல் அமர்ந்திருக்கும் ராகுவால் குழந்தைகளுக்கு நோய் போன்றவை உண்டாகும். பிரச்சனைகளுக்கு தீர்வு உண்டாகும். காதலன் காதலி இடையே திருமணம் போன்ற நிகழ்வுகள் உண்டாகும். சாஸ்திர அறிவு உண்டாகும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். திடீர் அதிர்ஷ்டம் உண்டாகும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு தடையும் தாமதமும் உண்டாகும். கையிருப்பு கரையும். வாய்ப்புகள் வந்தாலும் அதை நிறைவேற்ற முடியாமல் தடைகளை சந்திக்க நேரிடும். பொறாமைக்காரர்களால் உங்கள் வளர்ச்சி தடைப்படும். கவனமாக செயல்பட வேண்டிய மாதம் இது. அரசியல்வாதிகள் புதிய பதவிகளை பெறுவார்கள். பொறுப்புகள் அதிகரிக்கும். அதிக விமர்சனத்திற்கு ஆளாவீர்கள். அதிக உழைப்பு களைப்பை தரும். பொதுவாக இந்த மாதத்தில் சுப பலன்களை தருகின்ற கிரகங்கள் குறைவாகவும் அசுப பலன்களை தருகின்ற கிரகங்கள் அதிகமாகவும் இருக்கின்றன. ஏற்றத்தாழ்வு நிறைந்த மாதமாகவே அமையும். சில மாதங்கள் கடந்தால் எல்லா கஷ்டங்களும் கடந்து போகும். நற்பலன்கள் மேலோங்கும். மனதில் கவலைகள் அகலும். புதிய உத்வேகத்துடன் செயல்படுவீர்கள். கடவுள் அருள் என்றும் உங்களை கைவிடாது. மேலும் தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்ளுங்கள். எதுவும் நிரந்தரமானதல்ல என்பதை உணருங்கள். நல்லதே நடக்கும். இந்த மாதம் குலதெய்வ வழிபாடும் விநாயகர் பெருமான் வழிபாடும் உங்களை நல்வழிப்படுத்தும். வாழ்க வளமுடன் நலமுடன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.